வணக்கம். மனுஷி சேனல் நடத்தும் இணைய வழி பேச்சு போட்டி. போட்டியாளர் பெயர் மார்க்ளின் லிஜோ. என்னை கவர்ந்த வீர பெண்மணி என்ற தலைப்பில் பேசியிருக்கிறார். போட்டியாளரை உற்சாகப்படுத்தி சப்போர்ட் பண்ண வீடியோவை ஃபுல்லும் பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனுஷி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கமாகட்டும் என்று சொல்லி தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. என்னை கவர்ந்த வீரப்பெண்மணி ஜான்சி ராணி லட்சுமி பாய் பற்றி பேசுவதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அறனிழுக்கா நல்லவை நீக்கி மரநிழுக்கா மானமுடையதரசு என்ற குரலிற்கு ஏற்ப பெண்களின் வீரத்தினை வெளிக்காட்டியவர் தான் இந்த மாபெரும் வீரப்பெண்மணி ஜான்சி ராணி. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மா தவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற கவிதைக்கு உயிரூட்டிய ஜான்சி ராணி 1828ஆம் ஆண்டு இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள காசியில் நவம்பர் 19ஆம் நாள் மராத்தியர் குடும்பத்தில் பிறந்தார். அவருக்கு மணிகர்ணிகா என்று பெயர் சூட்டி மனு என்று செல்லமாக அழைத்தனர். தனது 4வது வயதிலேயே அவரது அன்பு தாயை இழந்தார். பள்ளி படிப்போடு அவர் குதிரை ஏற்றம், துப்பாக்கி சுடுதல், கத்தி சண்டை போன்ற தற்காப்பு கலைகளை முறையாக கற்றார். 1842ஆம் ஆண்டு ஜான்சியின் மகாராஜாவாக இருந்த ராஜா கங்காதர் ராவ் நிவால்கர் என்பவரை மணம் முடித்தார். திருமணத்திற்கு பின் அவருக்கு லட்சுமி பாய் என்ற பெயர் வழங்கப்பட்டது. குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். ஆம், குழந்தைக்காக ஏங்கிய ஜான்சி ராணி தத்தெடுத்து ஆண் குழந்தையை வளர்த்தார். ஆங்கிலேயர்கள் அக்குழந்தையை லட்சுமி பாய் அவர்களின் சட்ட வாரிசாக ஏற்க மறுத்தனர். லார்ட் டல்ஹௌசி பிரபு அவர்கள் ஜான்சி அரசை பறிமுதல் செய்து ஜான்சி ராணியை கோட்டையை விட்டு வெளியேற உத்தரவிட்டார். அந்நேரத்தில் லட்சுமி பாய் அவர்கள் ஜான்சி அரசை காப்பதில் உறுதியாய் இருந்தார். ஆணுக்கு பெண் இழப்பில்லை என்ற கூற்றிற்கு ஏற்ப அவர் உருவாக்கிய இராணுவத்தில் ஆண்கள் மட்டும் முக்கிய பங்கு வகிக்கவில்லை, அதில் பெண்களும் கூட தீவிரமாக ஈடுபட்டனர். 1857ஆம் ஆண்டு லட்சுமிபாய் அவர்கள் அவர்களது அண்டை நாடுகளான ஓர்ச்சா மற்றும் டாடியாவை படையெடுத்து அந்நாட்டு படைகளின் மூலமாக ஜான்சியை பாதுகாத்தார். 1858இல் பிரிட்டிஷ் ராணுவம் ஜான்சி நகரத்தை கைப்பற்றியது. பின்னர் ஆங்கிலேயரின் படை குவாலியரை கைப்பற்ற முகாமிட்டிருந்த நேரத்தில் கோட்டாகி சேராய் என்ற இடத்தில் ஜான்சி ராணி ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார். அவர்களின் நவீன போர் கருவிகளை எதிர்க்க முடியாமல் ஜூன் 18, 1858ஆம் ஆண்டு ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள் வீரமரணம் அடைந்தார்.
ராணி லட்சுமிபாய் அவர்களின் வீரமும் மகத்தான முயற்சியும் அவரை இந்திய தேசிய இயக்கத்தின் உருவம் என்று குறிப்பிட வைத்தது. குதிரையின் கடிவாளத்தை பற்களால் கடித்தெழுத்தவாறு இரு கரங்களாலும் வாளேந்தி போரிட்ட அந்த வீரமே நான் வியந்து என்னை கவர்ந்த வீரப்பெண்மணி ஜான்சி ராணி லட்சுமிபாய் மட்டுமே. மேலும் அவரது கதை சுதந்திர போராட்ட வீர தலைமுறைக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக ஆனதென்றால் அது மிகையாகாது என்று கூறி முடிக்கிறேன். நன்றி.